ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு சூப்பரான ராகி இடியாப்பம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாஃப்டான நல்லா சூப்பரான இடியாப்பம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்களும் ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இது நம்ம எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஒரு டைம் இது செஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைமு இது போல் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் எப்படி பண்ணலாங்கிறத. இது வந்துட்டு ரொம்ப சூப்பரான இது மெத்தடு, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. இது வந்துட்டு நாங்கள் நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயே நீங்கள் செய்யலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். நான் வந்துட்டு இந்த கப்பால் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கப்பால் தான் நான் எடுத்தேன். இதால் வந்துட்டு ஒரு ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். ஒன்றரை கப்புங்கிறப்ப இதுக்கு வந்துட்டு ஒரு கப்பு அது போல் ஆயிடுச்சு. அப்போ வந்துட்டு இது ஃபுல்லாக ஒரு கப்பு, இதால் ஒன்றரை கப்பு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதுதான் நம்மளுக்கு மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்துட்டு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் வந்துட்டு நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதால் நான் ஒன்றரை கப்பு மாவு எடுத்தேன். அதனால் வந்துட்டு நான் இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதில் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை இதில் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிடுறோம். மாவை ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்குங்க. இப்போ வந்துட்டு தண்ணி வந்து சூடாக இருக்கும், அதனால் நம்மளால் கையில் வந்துட்டு நம்ம கலர முடியாது. கொஞ்சம் சூடு ஆறின பிறகு நம்ம வந்துட்டு கரண்டியை எடுத்துட்டு நம்ம கையால் நல்லா இதை வந்துட்டு பிசைஞ்சு விடலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. அதனால் நம்ம அந்த கரண்டியை எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இப்போ கையால் நம்ம வந்துட்டு அது எல்லா மாவையும் நல்லா நீட்டாக நம்ம பசைஞ்சு விடுகிறோம். எல்லாம் நல்லா கலந்து நல்லா வர அளவுக்கு நம்ம பிசைஞ்சு விடுகிறோம். இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கு விட எடுத்துக்குங்க. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா வெது வெதுப்பான கொஞ்சம் சுடு தண்ணி கூட விட்டு நீங்கள் அதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இப்படி நான் ஒரு நீளமாக இப்படி கொஞ்சம் உருட்டி எடுத்துக்கிறேன் மாவை. எடுத்து எடுத்துட்டு இப்போ வந்துட்டு இடியாப்பம் புளியிற அந்த இடியாப்பம் புளியறதை எடுத்துக்கிறேன். அதில் வந்துட்டு இப்போ நம்ம இந்த மாவை ஆட் பண்ணிடலாம்.
நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் புளியறதுக்கு கஷ்டம்தான், ஆனால் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். உங்களுக்கு புளியறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புழிஞ்சிக்கிங்க. இப்போ வந்துட்டு இதை பாருங்க, நான் எவ்வளோ கெட்டியாக பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். ஆனால் ரொம்ப கஷ்டம்தான் புழியறதுக்கு. இந்த புளியறது மட்டும்தான் கஷ்டம். ஆனால் இது வந்துட்டு செஞ்சிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நான் மாவு இதில் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதில் வந்துட்டு லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் தடவிக்கிங்க. அதில் எண்ணெய் தடவிட்டு இப்போ இதில் நான் ஃபுல்லாக புழிஞ்சு எடுக்கிறேன். நான் சின்ன சின்னதாக தான் புழியிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அது போல் நீங்கள் பண்ணிக்கிங்க. இது எல்லா குழியிலையும் நம்ம வந்துட்டு புழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் அமுக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு சா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புழிஞ்சிக்கிங்க. எல்லாத்துலேயும் புழிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ வந்துட்டு இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துடலாம். ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு புழிஞ்சு வச்சுருக்க அந்த இடியாப்பத்தை இதுக்குள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு மூடி போட்டு முந்த மூடிடலாம். ஆல்ரெடி நம்ம சுடு தண்ணியில் தான் மாவு பிசைஞ்சிருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. அஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இதை வந்துட்டு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம் அப்புறமா. இப்போ வந்துட்டு நம்ம இடியாப்ப தட்டில் எப்படி புழியலாங்கிறத பார்க்கலாம். இடியாப்பம் தட்டில் ஈஸியாக நம்ம எப்படி புழிஞ்சிடலாம். அதில் சின்ன சின்னதாக வரும். இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் பெருசாகவே புழிஞ்சிடலாம். இது போல் மூணு பிளேட்டு இருக்குது. இதில் மூணு பிளேட்லேயும் நம்ம புழிஞ்சிடுறோம். புழிஞ்சிட்டு இப்போ இந்த ட்ரேயில் நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு இதையும் நம்ம இட்லி பாத்திரத்தில் அப்படியே வச்சு அவிக்க வேண்டியது தான். ஸ்டாண்டை தூக்கி உள்ளே வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு மூடிட வேண்டியதான். இதுவும் அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த ஃபுட்டு. பாருங்கள், இதுலேயும் வெந்துடுச்சு இடியாப்பம்.
இது போல் சிறுதானியத்தில் உள்ளதை நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் உடம்பு. இப்போ வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த இடியாப்பத்தட்டை வந்துட்டு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ வந்துட்டு இதெல்லாம் ஒரு நம்ம ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
இருக்கிறதே.
நல்லா சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பரான நல்லா சாஃப்டான ஒரு இடியாப்பம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். நல்லா அழகாக வந்துச்சு பாருங்கள். அஞ்சு நிமிஷத்துல இது ரொம்ப பத்து நிமிஷம்தான் வேலை. அந்த இடியாப்பம் புளியறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி எல்லா வேலையுமே ரொம்ப ஈஸி தான். இதுக்கு நீங்கள் தேங்காய் பால் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் தேங்காய் பால் தான் வச்சு சாப்பிட்டோம். உங்களுக்கு சட்னி வேணாலும் சட்னி வச்சு சாப்பிடுங்க, தேங்காய் பால் வேணாலும் தேங்காய் பால் வச்சு சாப்பிடுங்க. Okay friends, thank you.